Is your aim in life?
Police தானே?
அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் APJ Abdul Kalam police academy Perambalur. நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எஸ்ஐ எக்ஸாம் வந்து அஃபிஷியலாக வந்து தள்ளி வச்சிருக்காங்க. மெமோ வந்து பாஸ் ஆயிருக்கு. ப்ளஸ் வந்து உங்களுக்கு டிபார்ட்மெண்ட் கோட்டா சிலபஸ் வந்து உங்களுக்கு சேஞ்ச் பண்ணுறது வந்து கன்ஃபார்மாக. அதே மாதிரி வந்து ஆஹ், தள்ளி வைக்கப்பட்ட எஸ்ஐ எக்ஸாம் வந்து எப்போ வந்து எதிர்பார்க்கலாம். ப்ளஸ் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து நிறைய பேர் வந்து தொடர்ச்சியாக வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க, நம்ம டிஎன்யூஎஸ்ஆர்பி எக்ஸாம் வந்து டிஎன்பிஎஸ்சி வந்து டேக் ஓவர் பண்ணி டிஎன்பிஎஸ்சி வந்து நடத்த போறாங்களா அப்படின்ட்டு கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ அதை பற்றின டீட்டெயிலாக அந்த வீடியோவில் நம்ம முழு விவரத்தையும் நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ வந்து இந்த மெமோ வந்து ஆல்ரெடி எல்லாருமே பார்த்துருப்பீங்க. நேற்றே நம்ம ஃபுல்லாக நம்ம ஷேர் பண்ணியிருப்போம். ஸோ அதை பற்றின டீட்டெயிலாக வந்து வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ அதே மாதிரி வந்து ஒரு சில கொஷின் வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ இந்த மெமோ வந்து நேற்று தான் வந்து பாஸ் ஆயிருக்கு, ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ இதனோட மெமோரண்டத்தோட சப்ஜெக்ட் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, T N U S R B recruitment of Sub Inspector of Police Taluk and A R for the year two thousand twenty five, postponed of main written examination and Tamil language eligibility test for open and department candidates அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஆல்ரெடி வந்து நாங்கள் ஜூன் இருபத்தெட்டாம் தேதி வந்து இருபத்தெட்டு இருபத்தொம்போதுல வந்து டிஎன்யூஎஸ்ஆர்பி பிளான் பண்ணாங்க. பிளான் பண்ணது என்னமோ வந்து உண்மைதான். அது வந்து ரெண்டு மூணு மெமோ வந்து அப்போ பாஸ் ஆயிருக்கும். ஸோ நம்ம வந்து லாஸ்ட்டாக நம்ம ஒரு three month three week before வந்து நம்ம சொல்லியிருப்போம், உங்களுக்கு எஸ்ஐ எக்ஸாம் வந்து ஜூன் இருபத்தெட்டில் நடக்கிறதுக்கான எந்த ஒரு பாசிபிலிட்டியுமே வந்து இல்லை அப்படின்ட்டு நம்ம ஆல்ரெடி நம்ம இன்ஃபார்ம் பண்ணியிருப்போம். ஸோ அப்போ வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட்ல ஒரு சில நெகட்டிவ் ஒரு சில நெகட்டிவ் கமெண்ட்ல நிறைய நெகட்டிவ் கமெண்ட் வந்துச்சு. ஸோ அதனால தான் அதுக்கப்புறம் நம்ம எந்த ஒரு வீடியோவும் போடாமல் எந்த ஒரு அப்டேட்டும் நம்ம கொடுக்காம இருந்தோம். அஃபிஷியல் அப்டேட் வந்ததுக்கப்புறம் வந்து நம்ம ஆஹ், இதை பற்றி நம்ம பேசலாம் அப்படின்ட்டு அப்படியே வந்து நம்ம விட்டுட்டோம். ஓகேங்களா? ஸோ எந்த ஒரு நியூஸையும் வந்து நம்ம உள்ள நம்ம டிபார்ட்மெண்ட் சர்க்கிளை விசாரிக்காம எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து நம்ம ஓப்பன் அப் நம்ம பண்ண மாட்டோம். ஏன்னா வந்து இது வந்து மாணவர்களோட ஒரு எதிர்காலம். எல்லாருமே வந்து ஜூன் இருபத்தெட்டுன்னு படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ அதை நம்ம ஒரு ஃபேக்கான நியூஸ் நம்ம சொன்னோம் அப்படின்னா எல்லாத்தையுமே வந்து டைவர்ட் பண்ற மாதிரி வந்து அது வந்து அர்த்தம். ஓகேங்களா? ஸோ நல்லா புரிஞ்சுங்க, நம்ம வந்து எந்த ஒரு நியூஸுமே வந்து நம்ம ஓப்பன் அப்பாக நம்ம வந்து விசாரிக்காம ஃபேக் நியூஸை நம்ம ஷேர் பண்ண மாட்டோம். ஓகேங்களா? ஸோ வந்து அப்போ வந்து கே- பார்த்தீங்கன்னா நிறைய நெகட்டிவ் கமெண்ட், ஏகப்பட்ட நெகட்டிவ் வந்துச்சு. ஜூன் இருபத்தெட்டில் தான் வந்து கன்ஃபார்ம் இருக்கும், சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட் போகுது, அந்த அரேஞ்ச்மெண்ட் போகுது அப்படின்ட்டு. எந்த ஒரு அரேஞ்ச்மெண்ட்டும் போல. மெமோ பாஸ் ஆனது உண்மை. இருபத்தெட்டில் பிளான் பண்ணியிருக்காங்க. சென்டரை வந்து எல்லாருமே எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் சென்டர் வந்து லொக்கேட் பண்ணி வந்து சென்டரை வந்து ரிப்போர்ட் பண்ணிட்டாங்க. அவ்வளோதான் வந்து நடந்திருக்கு அந்த ப்ராசஸ். அதுக்கப்புறம் வந்து எந்த ஒரு ப்ராசஸும் வந்து டிஎன்யூஎஸ்ஆர்பி போர்டில் வந்து மூவ் பண்ணல. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம விசாரிச்சு விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு ஜூன் இருபத்தெட்டில் வந்து எக்ஸாம் நடக்காது, தள்ளி போகும் அப்படின்ட்டு நம்ம இன்ஃபார்ம் பண்ணியிருப்போம். ஸோ அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்னொரு நியூஸ் வந்து கேட்குறீங்க. ஸோ வந்து டிபார்ட்மெண்ட் சிலபஸ் வந்து சேஞ்ச் ஆகுமா சார் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ அதையும் நம்ம முன்னாடியே சொன்னது தான். நம்ம எஸ்ஐ எக்ஸாம் வந்து சேஞ்ச் ஆகும். எதனால் அப்படின்னா டிபார்ட்மெண்ட் கோட்டா சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணுறனால டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்டுக்கு வந்து மினிமம் வந்து ஒரு ஒரு மாசமோ ஒன்றரை மாசம் வந்து டைம் கொடுக்கணும். ஸோ அதனால வந்து கண்டிப்பாக வந்து சேஞ்ச் பண்ணுவாங்க எக்ஸாம் டேட்டா அப்படின்ட்டு நம்ம மீன் பண்ணி நம்ம சொல்லியிருப்போம். ஓகேங்களா? ஸோ வந்து ஆஸ் ஆஃப் now வந்து நேற்று விட்ட அந்த மெமோரண்டத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, the postponement has been done in order comply with the direction of Honourable Supreme Court in S L P C number five one three seven three eight of two thousand twenty one dated one five two thousand twenty five. The revised date will be informed shortly.
ஓகேங்களா? ஸோ இதில் வந்து அதை தான் மீன் பண்ணியிருப்பாங்க. ஹானரபிள் சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் ஒன்றாம் தேதி வந்திருக்கும், ஒன்றாம் தேதி அஞ்சாவது மாதம் வந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ அதில் வந்து அந்த டிபார்ட்மெண்ட் கோட்டா சிலபஸ் ப்ளஸ் வந்து அந்த சீனியாரிட்டி ஒரு கேஸ் போட்டிருந்தாங்க. ஸோ அந்த ஆர்டர் பேஸ் பண்ணி தான் வந்து நாங்கள் வந்து ஒத்தி வச்சிருக்கோம், எக்ஸாம் டேட் வந்து சீக்கிரம் வந்து நாங்கள் அறிவிப்போம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம ஆல்ரெடி சொன்னது தான், டிபார்ட்மெண்ட் கோட்டா சிலபஸ் பண்ண சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணுறனால தான் உங்களுக்கு எக்ஸாம் டேட் வந்து தள்ளி போகும் அப்படின்னு நம்ம ஆல்ரெடி சொல்லியிருப்போம். ஸோ அதே தான் வந்து இந்த மெமோரண்டத்துலையும் அதை தான் போட்டிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் வந்து நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் வந்து நாங்கள் போஸ்ட்போன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? Okay sir, department quota confirm வந்து சிலபஸ் வந்து சேஞ்ச் ஆகுமா சார் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, டிபார்ட்மெண்ட் கோட்டா சிலபஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்காக ஆல்ரெடி வந்து கவர்மெண்ட் வந்து டிஎன்எஸ்ஆர்பி போர்டுக்கு வந்து ஃபேக்ஸ் மெசேஜ் ஷேர் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி சுப்ரீம் கோர்ட்டில் ஆர்டர் வந்திருக்கு அப்படின்ட்டு செக்ரட்டரி ஆஃபீஸ்லேருந்து என்ன மேம் என்ன ஃபேக்ஸ் வந்து ஷேர் பண்ணிருக்காங்க அப்படின்னா, டிபார்ட்மெண்ட் கோட்டாக்கும் ஓப்பன் கோட்டாக்கும் சேம் எக்ஸாம் வைங்க, அந்த ஆர்டர் பேஸ் பண்ணி சேம் எக்ஸாம் வைங்க அப்படின்ட்டு மூவ் பண்ணியிருக்காங்க. ஃபேக்ஸ் மெசேஜ் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. நம்ம TNUSRB வந்து ஒரு அப்பீல் போயிருக்காங்க, ரிவ்யூ போயிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வருஷம் மட்டும் ஆல்ரெடி நாங்கள் நோட்டிஃபிகேஷன் விட்டுட்டோம் ஏப்ரல் மாதமே. ஸோ இந்த வருஷம் மட்டும் நாங்கள் ஓப்பன் கோட்டாக்கும் டிபார்ட்மெண்ட் கோட்டாக்கும் தனித்தனி எக்ஸாம் நாங்கள் கண்டக்ட் பண்ணிக்கிறோம். ஃபியூச்சரில் வரும் காலத்தில் வந்து நாங்கள் ஒரே எக்ஸாம் நாங்கள் கண்டக்ட் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த ஒரு டைம் மட்டும் அலோவ் பண்ணுங்க அப்படின்ட்டு ரிவ்யூ போயிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அந்த ரிவ்யூ போனதுக்கான ரிப்போர்ட் வந்து, அதாவது அந்த ரிவ்யூக்கு வந்து இதுவரையும் வந்து எந்த ஒரு ரிப்ளையும் வந்து போர்டுக்கு வந்து வந்து சேரலை. ஓகேங்களா? ஸோ அந்த ரிவ்யூவில் வந்து ரிப்ளை மேபி மேக்ஸிமம் வந்து பாசிபிலிட்டி என்ன இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, டிபார்ட்மெண்ட் கோட்டா சிலபஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி தான் அதிகமாக இருக்குது. ஒரே எக்ஸாமே நீங்கள் வைங்க அப்படின்ட்டு ரிப்ளை பண்ணுறதுக்கு தான் பாசிபிலிட்டி ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? அதனால வந்து டிபார்ட்மெண்ட் கோட்டா சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் எனக்கு தெரிஞ்சு ஒரு தொண்ணூறு சதவீதம் இருக்குது. ஓகேங்களா? டிபார்ட்மெண்ட் கோட்டா சிலபஸ் தொண்ணூறு சதவீதம் சேஞ்ச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒரே எக்ஸாம் தான் நடத்துறதுக்கு வாய்ப்பு மிக மிக அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால் டிபார்ட்மெண்ட் கோட்டா கேண்டிடேட் வந்து நீங்கள் ஓப்பன் கோட்டாக்கு அந்த ஜிகே கொஷினும் கொஞ்சம் அதிகமாக படிங்க. அதே மாதிரி லா கொஷின் வந்து ஆல்ரெடி நீங்கள் கம்ப்ளீட் பண்ணி வச்சிருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நீங்கள் கொஞ்சம் நீங்கள் ஜிகேக்கு கொஞ்சம் முன்னுரிமை கொடுத்து ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து ஜிகேக்கு மட்டும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி ஓரளவுக்கு வந்து படிச்சு வச்சுங்க. ஏன்னா வந்து இது வந்து என்ன வேணா ஆகலாம், டிபார்ட்மெண்ட் கோட்டா சிலபஸ் சேஞ்ச் ஆகலாம், அப்படி இல்லைன்னா சேஞ்ச் ஆகாமல் தனித்தனி எக்ஸாமும் இருக்கலாம், இல்லாட்டி சேம் எக்ஸாமும் இருக்கலாம். நமக்கு தெரிஞ்சு நம்ம விசாரிச்ச வரையும் மாறுவதற்கான வாய்ப்புகள் தான் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால வந்து நீங்கள் ஓப்பன் கோட்டா, அதாவது சேம் எக்ஸாம் இருந்தாலும் அதுக்கு நீங்கள் தயாராக இருங்க, இல்லாட்டி தனித்தனி எக்ஸாம் இருந்தாலும் அதுக்கு நீங்கள் தயாராக இருங்க. ஓகேங்களா? ரைட். அடுத்து வந்து எஸ் எக்ஸாம் எப்போ சார் இருக்கும், தள்ளி வச்சுட்டாங்க. ஓகே, எப்போ எஸ் எக்ஸாம் வந்து எப்போ சார் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஆகஸ்ட் மாதத்தில் மேக்ஸிமம் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஆகஸ்ட் மாதத்தில் எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இது வந்து இதுக்கப்புறம் வந்து காலம் தான் வந்து பதில் சொல்லணும். அது ஆகஸ்ட்டாக இருக்கலாம், இல்லாட்டி மேபி வந்து செப்டம்பர் போகிறது கூட வந்து வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து ரிவ்யூ வரணும், ரிவ்யூக்கு வந்து ரிப்ளை பண்ணணும். அது வந்து சேம் எக்ஸாமாக வந்து வைக்க சொல்லிட்டாங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி வந்து அவங்க பிளான் பண்ணணும் அந்த ப்ராசஸை. ஏன்னா வந்து அதில் வந்து ஏகப்பட்ட ஒரு இது இருக்குது, நிறையா விஷயங்களை வந்து அவங்க வந்து கன்சிடர் பண்ணி எல்லாமே வந்து பிளான் பண்ணி அவங்க வந்து ஃபைனல் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து எக்ஸாம் வந்து அவங்க வந்து இன்டிமேஷன் பண்ணுவாங்க, அப்டேட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் ஆகஸ்ட் மாதமும் எதிர்பார்க்கலாம், மேக்ஸிமம் வந்து ஆகஸ்ட் மாதம் எதிர்பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா செப்டம்பர் போவதற்கான வாய்ப்புகள் கூட ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் தான் வந்து நம்மளுக்கு எக்ஸாம் எப்போ இருக்குன்ட்டு இதுக்கப்புறம் தான் வந்து நம்மளுக்கு ஒரு கன்ஃபர்மேஷனாக எதனாச்சும் வந்து நியூஸ் கிடைக்கும். தெரிஞ்சு அப்படின்னா கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறோம். ஸோ இப்போ வரையும் ஆகஸ்ட் மாதம் எக்ஸாம் இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு மாணவர்கள் எல்லாருமே வந்து தொடர்ச்சியாக படிச்சுக்கிட்டே இருங்க. ஓகேங்களா? ஸோ வந்து எக்ஸாம் தள்ளி போகிறனால வந்து யாருமே வந்து ஒரி பண்ண வேணாம், மனம் தளர வேண்டாம்.
ஓகேங்களா? ஸோ வந்து உங்க உங்களுக்கு நாட்கள் தள்ளி போக தள்ளி போக வந்து உங்களுக்கு வந்து அது ஒரு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக நினைச்சிங்க. இன்னும் வந்து ஒரு ஒரு மாதம் இருக்கும், ஒன்றரை மாதம் இருக்குன்னா இன்னும் நல்லா ஸ்ட்ராங்காக பண்ணுங்க. இன்னும் நல்லா வந்து நீங்கள் ஆல்ரெடி படிச்சு முடிச்சிருப்பீங்க எல்லாருமே ஜூன் இருபத்தெட்டு நினச்சி இன்னும் வந்து நிறைய ரிவிஷன் பண்ணுங்க, ஏகப்பட்ட ரிவிஷன் பண்ணுங்க, படிச்சு திருப்பி படிங்க. எதனாச்சும் ஒரு சப்ஜெக்ட்ல எதனாச்சும் ஒரு டாப்பிக்கில் உங்களுக்கு வந்து நீங்கள் வீக்காக இருந்தீங்கன்னா அதுக்கு முன்னுரிமை அதிகமாக கொடுத்து படிங்க. அதே மாதிரி வந்து டெஸ்டஸ் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக போட்டு பாருங்க. மெயினாக வந்து ஃபுல் டெஸ்ட்டு ப்ளஸ் வந்து ரிவிஷன் டெஸ்ட் அதிகமாக போட்டு பாருங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் போட்டு பார்க்க போட்டு பார்க்க வந்து உங்களுக்கு வந்து கான்ஃபிடென்ட் லெவல் ரொம்ப அதிகமாகும். அதே மாதிரி நீங்கள் கேர்லெஸ் பண்ணுறது கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணுறது உங்களுக்கே தெரியும், அதை நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணலாம். எந்த ஒரு சப்ஜெக்ட்டில் வந்து நீங்கள் வந்து வீக்காக இருக்கீங்க, இப்போ சைக்காலஜியில் மார்க் கம்மியாக வருது, இல்லாட்டி சோசியல், இல்லாட்டி science, Tamil, English, current affairs, எந்த ஒரு சப்ஜெக்ட்டில் வந்து உங்களுக்கு வந்து வீக்காக இருக்கீங்க அப்படின்ட்டு உங்களால் வந்து ஈக்குவலைஸ் பண்ண முடியும். அது ஈக்குவலைஸ் பண்ணிட்டு அந்த ஒரு பர்டிகுலர் டாபிக் மட்டும் நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இப்போ இருக்கிற அந்த நாட்களை பயன்படுத்தி அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதில் வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகுங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து நாட்கள் இந்த எக்ஸாம் வந்து தள்ளி போகிறது வந்து ஒரு வரப்பிரசாதமாக நினச்சிக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி வந்து நீங்கள் படிங்க. ஏன்னா வந்து இந்த ஒரு வாய்ப்பு வந்து இதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு எப்பவுமே கிடைக்கவே கிடைக்காது. ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு வேகன்சி உங்களுக்கு இது வரையும் வந்து டிஎன்யூஎஸ்ஆர்பி வரலாற்றிலே வந்து உங்களுக்கு எஸ்ஐ ரெக்யூர்மெண்ட்டில் இந்த வேகன்சி வந்து இதுவரையும் எப்பயுமே வந்ததில்லை, இதுக்கப்புறமும் எப்பயும் வரப்போகிறது இல்லை. ஓகேங்களா? ஸோ அதனால இது வந்து ஒரு நல்ல ஒரு வரப்பிரசாதம். இந்த ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு வேகன்சியில் நீங்களும் வந்து ஒரு வேகன்சி நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் அடிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இந்த நாட்களை பயன்படுத்தி நல்ல முறையில் படிங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து தேர்வில் வந்து நீங்கள் தேர்ச்சி பெறுவீங்க. தேர்ச்சி பெற்று கண்டிப்பாக நீங்கள் காக்கி சட்டையை போட்டுட்டு நீங்கள் வந்து சப் இன்ஸ்பெக்டராக நீங்கள் கண்டிப்பாக ஆகலாம்ப்பா. ஓகேங்களா? ரைட். அதுக்கப்புறம் வந்து ஒரு சில பேர் இப்போ ரீசெண்டாக ஒரு டூ டேஸாக கேட்டுருக்க கேள்வி என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, நம்ம TNUSRB TNUSRB ரெக்யூர்மெண்ட் பண்ணுற சப் இன்ஸ்பெக்டர் ப்ளஸ் வந்து போலீஸ் எக்ஸாம் வந்து டிஎன்பிஎஸ்சி வந்து டேக் ஓவர் பண்ண போதாமே அப்படின்ட்டு நிறைய மாணவர்கள் வந்து தொடர்ச்சியாக கேட்டுட்டு இருக்கீங்க. இதற்கான வாய்ப்புகள் வந்து சுத்தமாக கிடையவே கிடையாது. நம்ம ஆல்ரெடி நம்ம விசாரிச்சிட்டோம் டிபார்ட்மெண்ட் சர்க்கிள், இதற்கான வாய்ப்புகள் சுத்தமாக கிடையவே கிடையாது. நம்ம காவல்துறை வந்து ஒரு சுதந்திரமான அமைப்பு, ஒரு தனிப்பட்ட அமைப்பு. நம்ம காவல்துறைக்கு வந்து சங்கம் கூட வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம காவல்துறையோட மந்திரி யார் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டில் முதலமைச்சராக யார் இருக்காங்களோ அவங்க தான் வந்து காவல்துறை மந்திரி. ஓகேங்களா? ஏன்னா வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்து யூனிக்காக இருக்கும். அந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட் யூனிக்காக இருக்கும். யாரு கூடயுமே வந்து அதை வந்து மிங்கிள் பண்ண மாட்டாங்க. இது வந்து பாசிபிலிட்டி சுத்தமாக கிடையாதுப்பா. யார் சொன்னான்னு தெரியல. ஏன்னா வந்து யூடியூப் சேனலில் சொன்னாங்க, ஒரு சில அகாடமியில் சொன்னாங்க அப்படின்ட்டு நிறைய மாணவர் வந்து தொடர்ச்சியாக கேட்டுட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக TNUSRB எக்ஸாம் வந்து டிஎன்பிஎஸ்சி வந்து டேக் ஓவர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு சுத்தமாக கிடையவே கிடையாது. ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் வந்து எதுவுமே நினைக்காம கண்டினியூட்டிவாக வந்து தொடர்ச்சியாக வந்து படிச்சுட்டே இருங்க. இந்த எக்ஸாம் வந்து தள்ளி போகிறது வந்து யாருமே வந்து மனசில் வச்சுக்கிட்டு எதுவுமே வந்து ஒரி பண்ணிக்க வேண்டாம். ஓகேங்களா? ஸோ வந்து கண்டிப்பாக வந்து எக்ஸாமில் வந்து நல்லபடியாக வந்து எல்லாருமே தொடர்ச்சியாக படிச்சு கண்டிப்பாக வந்து எல்லாருமே வெற்றி பெறுவீங்க. வாழ்த்துக்கள்.